அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ வீடியோவில் பார்க்குற செடி வந்து சர்வ சுகந்திங்க. இந்த ஆல் ஸ்பைசஸ்னு சொல்லி வீட்டில் வச்சு வளர்க்குறோமில்ல அந்த செடி. இது வந்து எல்லா வீட்டு தோட்டம், மாடி தோட்டம், உணவுக்காடு எல்லா இடத்துலையுமே இருக்க வேண்டிய ஒரு செடி. அப்படி என்னப்பா இதில் மருத்துவ குணம் இருக்குது அப்படின்னு நிறையா பேர்த்துக்கு கேள்வி இருக்குது. அதை நான் சொல்லிடணுங்க. இன்றைக்கி வந்து எல்லாத்துக்குமே ரத்தம் கெட்டு போச்சுங்க. ரத்தத்தில் வந்து கொழுப்பு அதிகமாகிடுது, கொலஸ்ட்ரால் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர்த்துக்கு வந்து ஃபேட்டி லிவர் பிரச்சனை வந்துருச்சு. எந்த ஒரு இதுவுமே பண்ணுறதில்ல, ஃபேட்டி லிவர், மற்ற எந்த கெட்ட வழக்கமுமே இல்லை, நான் வந்து வெத்தலை வாக்கும் கூட போட மாட்டேனுங்க, எனக்கு ஃபேட்டி லிவர் அப்படின்னு சொல்கிற ஆட்கள் எல்லாம் இருக்குது. ஏன் அப்படின்னா நம்ம பயன்படுத்துகிற எல்லாமே வந்து நாட்டுரகம் இல்லை, அது ஒரு காரணம். அதுவும் பல பிரச்சனை உள்ளே போய் பண்ணுமுங்க. அதாவது இது நிறைய இடத்துல சொல்லியிருப்பேன், இருந்தாலும் பதிவு பண்ணிடுறேன். நம்ம வந்து கழிவு வெளியேறினாவே ஜீரணம் ஆகிடுதுன்னு நினச்சிக்கிறோம். கழிவு வெளியேற்றம் வேறு, ஜீரணமாகிறது வேறேங்க. இப்போ கழிவு வெளியாகே தான் ஆகணும். எதை உள்ளே போட்டாலும் அதை வந்து கழிவாக மாற்றி வெளியில் காலையில் வந்தே தான் ஆகணும். மோசனாக வந்துடும். மோசன் வந்துட்டாலே நம்ம கழிவு வெளியேறிடுதுன்னு நினச்சிக்கிறோம், அது ஜீரணமாயிடுதுன்னு நினச்சிக்கிறோம். அப்படி இல்லைங்க. எந்த குப்பை போட்டாலும் அதை கழிவாக வெளியே தள்ளிகிட்டு இருக்குது உடம்பு. எத்தனை நாளைக்கு தான் அப்படி தள்ளிகிட்டே இருக்குது நாம் குப்பையவே போட்டுட்டே இருந்தால். அதனால் வந்து நல்ல சுத்தமான பொருளை மட்டும்தான் செரித்து சத்து எடுத்துகிட்டு அப்புறம் ஜீரணமாகி கழிவு மட்டும் வெளியில் வருமுங்க. நம்ம போடுறதே குப்பை போட்டால் அதை தள்ளி விட்டுரு, நம்ம ஓ நல்லா கழிவு வெளியேறது பிரச்சனை இல்லைன்னு நினச்சிக்கிறோம். அது ஆரம்பத்தில் உடம்பு நல்லா இருக்கையில் அப்படியே இருந்தாலும் படிப்படியாக படிப்படியாக நம்ம உடம்பு கெட்டு ரத்தம் கெடு. ரத்தம் கெட்டுச்சுனாலே வந்து உள் உறுப்புகள் பூரா ரத்தத்தில் தான் இயங்குதுங்க. அப்போ அந்த உறுப்புகள் வந்து ஒவ்வொன்றா அடிவாங்கு. இன்றைக்கி வந்து இந்த கொலஸ்ட்ரால் பிரச்சனை எல்லாத்துக்கும் இருக்குதுங்க. ரத்தத்தில் கொழுப்பு, ஃபேட்டி லிவர், அதுக்கு வந்து அருமையான தீர்வு கொடுக்கக்கூடியது இந்த ஆல் ஸ்பைசஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சர்வ சுகந்தி செடி. இந்த ஆல் ஸ்பைசஸ்ன்னு இதுக்கு ஏன் வச்சாங்கன்னா, இப்படி ஒரு இலையை பிச்சு இப்படி தடவி மோந்து பார்த்தோம்னா இதில் என்னென்ன வாசம் வரும்னா இஞ்சி, பூண்டு, பட்டை, கிராம்பு, சோம்பு எல்லா வாசம் இதில் அடிக்குங்க. அந்த மாதிரி ஒரு தன்மை கொண்ட மூலிகை தான் இந்த சர்வ சுகந்தி. அப்புறம் இது வந்து பிரியாணி இலைன்னு சொல்லி இன்றைக்கி பிரியாணிக்கு போட்டு அப்படியே விட்டுறோம். பிரியாணிக்கெல்லாம் போட்டால் வேலை செய்யாதுங்க. ஏன்னா பிரியாணியில் வந்து அளவு கடந்த எண்ணெய், நெய் இதெல்லாம் ஊற்றிடுறோம்லங்க. அப்போ இதை வேலை செய்யக்கூடாதில்ல. ஸ்டாப். நெய், எண்ணெய், டால்ட்டா அதை இதையும் போட்டுவிட்டு இதனோட இதையே முடிச்சிடுது. அப்புறம் கடைக்கு வர்ற பிரியாணி இலை வந்து பட்டை மரத்தோட இலை. இதுதான் வந்து பிரியாணிக்கு போட்டால் நல்லா இருக்குங்க. நான் சொன்னேன்ல உங்களுக்கு இஞ்சி, பூண்டு, பட்டை, கிராம்பு, சோம்பு எல்லா வாசமும் வர்றதுனால அருமையாக இருக்குது. தக்காளி சாப்பாடு செஞ்சால் கூட இதில் ஒரு 4 இலை பிச்சு போட்டு செஞ்சோம்னா பிரியாணி செய்கிறாங்கன்னு பக்கத்து வீட்டுக்காரங்கன்னு நினச்சிக்குவாங்க, அப்படி இருக்குங்க. நீங்கள் இதில் என்ன பண்ணணும்னா, இந்த ஃபேட்டி லிவர் இருக்கிறவங்க, ரத்தத்தில் கொழுப்பு இருக்கிறவங்கெல்லாம் இந்த இலையை ஒரு 4 இலையை பிச்சு டீ மாதிரி போட்டு குடிங்க. டீக்கு வந்து போடும்போது வெள்ளை சர்க்கரையும் சேர்க்கக்கூடாது, நாட்டு சர்க்கரையும் சேர்க்கக்கூடாதுங்க. எதுவுமே இனிப்பே சேர்க்காம குடிங்க. இனிப்பு வேணும்னா தேன் வேணும்னா ஊற்றிக்கிங்க. அதுதான் வந்து கரெக்டான இது. நீங்கள் வந்து ஒரு 4 இலை பிச்சு போட்டு டெய்லியும் கஷாயமாட்டம் வச்சு தினம் வந்து ஒரு 2 வேளை 3 வேளை குடிச்சிட்டே இருங்க. ஒரே மாதத்தில் வந்து ரத்தத்தில் இருக்கிற கொழுப்பு, ரத்தத்தில் இருக்கிற அழுக்கு, இந்த ஃபேட்டி லிவர் பிரச்சனை எல்லாமே சரியாயிருங்க. ஒவ்வொரு மாடி தோட்டம், ஒவ்வொரு வீட்டு தோட்டம், ஒவ்வொரு உணவுக்காடு, ஒவ்வொரு தோட்டம் எல்லா பக்கமும் வச்சு வளர்க்க வேண்டிய செடி. ஏன்னா இன்றைக்கி வந்து எல்லாருக்கும் ரத்தம் கெட்டுடுதுங்க. அதுதான் இத்தான பிரச்சனைக்கு காரணம். எல்லாருமே இந்த ஒரு செடியை வச்சு வளர்க்குறது மட்டும் இல்லாமல் இதில் வந்து டீ போட்டு குடித்து நல்ல பலனை அடைஞ்சு எல்லாமே நல்லா இருப்போம். நன்றி, வணக்கம்.